Praise the Lord. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா 6:8. இந்த வசனத்திற்கு உதாரணமாக வாழ்ந்த ஒரு நபரை தான் பார்க்க போறோம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரோட்ல 16 வயசுல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு டீம்ல ரூடான பசங்க அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டீம் ஹெட்டு கையில கயிறு வச்சுட்டு அதனுடைய எண்டில் ஈய துண்டை வச்சு சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க எதுக்கு மிரட்டுறாங்கன்னா, அந்த பொண்ணு வீட்டு பக்கத்துல ஒரு ஸ்லம் ஏரியா இருக்கு. அதுல நிறைய பிள்ளைகள் சண்டே ஸ்கூல் இந்த பொண்ணுக்கிட்ட படிக்கிறாங்க. அதை பிடிக்காத அந்த பசங்க எப்படியாவது மிரட்டி நிறுத்தணும்னு இப்படி செய்தாங்களாம். ஆனா அந்த பொண்ணுக்கு ரொம்ப தைரியம். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் தைரியமா உங்க முன்னாடி நிற்கிறேன்னு தைரியமா நிற்கிறாங்க. இந்த தைரியம் எங்கேருந்து வந்ததுன்னா, இயேசுக்காக நான் பண்றேன், அவர் பார்த்துப்பார் என்ற தைரியம்தான். அந்த பையன் கையில கயிறை சுத்திக்கிட்டே முன்னே வரான். ஆனா அவ எந்த ஒரு சலனமும் இல்லாம தைரியமா நிற்கிறா. இதை பார்த்த அந்த பையன் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறான். அடுத்த வாரத்திலிருந்து அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சண்டே ஸ்கூலுக்கு போனாங்களாம். இந்த தைரியமான பொண்ணை பத்தி தான் நாம் இந்த அர்ப்பணிப்பின் பாதையில் பார்க்க போறோம். மிஷனரி மேரி ஸ்லெசர் அவர்கள். 1848ஆம் ஆண்டில் ஸ்காட்லாண்டில் தான் மேரி அவர்கள் பிறக்கிறாங்க. இவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட்லாம் இல்லை. இவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில தான் இருந்தாங்க. அதனால பக்கத்தில் இருக்கிற ஃபேக்ட்ரியில போய் ஒர்க் பண்றாங்க. காலையில 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்களாம். இவங்க வேலை பார்க்கும்பொழுது பக்கத்துல புக்ஸ் வச்சு படிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி இவங்க பைபிள் கொண்டு வந்து படிச்சுட்டே இருப்பாங்களாம். ஒரு வயதான அம்மா கொடுத்த மெசேஜ் மூலமா ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த நாளிலிருந்து இயேசுவை ரொம்ப நேசிச்சாங்களாம். பைபிள்ல ஜான் புஸ்தகம் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம். மேரி அவர்களின் தகப்பனார் செருப்பு கம்பெனியில தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சம்பளத்தையும் குடிச்சிட்டு வேஸ்ட் பண்ணிடுவாங்களாம். மேரியினுடைய அம்மா ரொம்ப பக்தியா இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு நல்லா போதிச்சு தேவனுடைய வழியில் நடத்தினாங்களாம். அவங்க அம்மா சொல்லி தான் ஆப்பிரிக்கா தேசத்தை பத்தியும் அந்த மக்களை பத்தியும் தெரிய வந்துச்சு. அதை கேட்ட மேரிக்கு தான் ஒரு மிஷினரி ஆகணும்னு ஆசை வந்திருக்கு. தான் வளர்ந்த பெரியவள் ஆகும்பொழுது ஆப்பிரிக்கால போய் சுவிசேஷத்தை அறிவிப்பேன்னு எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஆனா அவங்க அம்மாவுக்கு மூத்த பையன் ராபர்ட் தான் மிஷினரி ஆவான்னு நினைச்சாங்க. மேரிக்கு 16 வயசு இருக்கும்போதே அப்பா, பெரிய அண்ணன் ராபர்ட், மற்றொரு அண்ணனும் மறிச்சிட்டாங்க. குடும்ப பொறுப்புகள் இவங்களை இன்னும் தைரியமாகவும் பொறுமையாகவும் மாத்திருச்சு. இப்படி 14 வருஷம் ஓடி போச்சு. ஆனா இவங்களுக்கு ஆப்பிரிக்கால போய் ஊழியம் செய்யணும்னு எண்ணம் மட்டும் மாறல. அந்த டைம்ல ஆப்பிரிக்கால ஊழியம் பண்ணிட்டு இருந்த டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற பெரிய ஊழியக்காரர் இறந்துடுறாங்கன்னு நியூஸ் வருது. அவர் இருந்த இடத்திற்கு யார் வருவாங்கன்ற கேள்வி வரும்பொழுது மிஷினரிக்கான அழைப்பு இவங்களுக்கு கிடைக்குது.
மேரி அவர்கள் மிஷினரி சொசைட்டிக்கு லெட்டர் போடுறாங்க. அவங்களும் அக்செப்ட் பண்றாங்க. அவங்க அம்மாவும் கிரீன் சிக்னல் கொடுக்குறாங்க. கலபார் என்ற இடத்துக்கு போய் ஊழியம் செய்ய பெர்மிஷனும் கிடைக்குது. 1876ஆம் ஆண்டு கப்பல் வழியாக ஆப்பிரிக்காவுக்கு செல்றாங்க. அந்த கப்பல்ல பெட்டி பெட்டியா பிராண்டி விஸ்கின்னு போகுது. ஆனா ஒரே ஒரு மிஷினரி தான் ஆப்பிரிக்காவுக்கு போறாங்கன்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. கப்பல்ல பிரயாணம் பண்ண ஒருத்தர் சொல்றாரு, ஆப்பிரிக்கா ஒரு அடர்த்தியான இருண்ட கண்டம், அங்க இருக்கிற காடுகள் கூட ரொம்ப பயங்கரமா இருக்கும்னு சொல்றாரு. மேரி அவர்கள் டியூக் என்ற இடத்துல இறங்கி அங்க 4 வருஷம் ஊழியம் பண்றாங்க. அங்கிருந்த மொழி, மக்களை பத்தி கத்துக்கிறாங்க. அங்க இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு மேரி அவர்களை ரொம்ப பிடிச்சிருது. ஆனாலும் மேரி அவர்களுக்கு அங்க இருக்கிற அடர்ந்த காட்டுக்குள்ள வசிக்கும் மக்களுக்கு ஊழியம் செய்வதுதான் வாஞ்சையா இருந்துச்சு. ஆப்பிரிக்கால பாவம், கொடுமைகள், அடிமை வியாபாரம், மூட நம்பிக்கை எல்லாமே ஈவு இறக்கமே இல்லாம செய்வாங்களாம். மிருகங்களை விட ரொம்ப மோசமா நடந்துக்குவாங்களாம். அங்க எந்த அளவுக்கு கொடூரமா இருப்பாங்கன்னா அங்க மனுஷங்களையே சாப்பிடுவாங்களாம். பலி கொடுப்பது, நரபலி கொடுப்பதெல்லாம் அங்க சர்வசாதாரணமான ஒரு வழக்கமாக இருக்குமா. அங்க தலைவன் யாராவது இறந்துட்டாங்கன்னா துணைக்கு ஒய்ஃபையும் பிள்ளைகளையும் வெட்டி அவங்களோட சேர்த்து புதைச்சிடுவாங்களாம். ஏதாவது ஒரு குடும்பத்துல ட்வின்ஸ் பிறந்துட்டாங்கன்னா இது பேய் பிள்ளைகள்னு சொல்லி வெட்டி சிறுத்தை புலிக்கு இரையாக போட்டுருவாங்களாம். அந்த காட்டு மக்களுக்கு ட்ரெஸ் தைக்க சொல்லி கொடுக்குறாங்க, எழுத படிக்க சொல்லி கொடுக்குறாங்க, டீச்சரா நர்ஸா மருத்துவ உதவிகள் செய்கிறாங்க. அந்த மக்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா இவங்க தான் அதை தீர்த்து வைப்பாங்களாம். இவங்க காட்டுற அன்பால இவங்களை அம்மா ஸ்லெசர்னு கூப்பிடுவாங்களாம். இவங்களுக்கு பல மைல் தூரமா தாண்டி அடர்ந்த காட்டுல இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும்னு தான் ஆசை. அதனால ஒரு நாள் இரவு இவங்க வளர்க்கிற பிள்ளைகளுடன் சென்று அந்த காட்டுக்குள் ஒரு மூங்கில் வீடு கட்டி அங்க வசிக்கிறாங்க. அங்க எல்லாருக்கும் மருத்துவ உதவி பார்க்கறாங்க. அங்க சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. ஒரு சர்ச்சும் கட்டுறாங்க. அந்த மக்களுக்கு வரும் சின்ன சின்ன பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்களாம். இவங்க பரிசுத்த ஆவியின் பலத்தோடு கொடுக்கிற ஆலோசனை எல்லோருக்கும் பிரயோஜனமா இருந்துச்சு. சண்டைகள் நடக்கும்போது இரவெல்லாம் ஆபத்தான காட்டுக்குள் பிரயாணம் செய்து அங்கிருந்த கேஸ் எல்லாம் இவங்க தீர்த்து வைப்பாங்களாம். இதை பார்த்த அப்போ இருந்த இங்கிலாந்து அரசு இவங்களை கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்னு அப்பாயிண்ட் பண்றாங்க. அங்கிருந்த மக்களும் இவங்க நேர்மையான தீர்ப்பு சொல்றாங்கன்னு கீழ்ப்படிவாங்களாம். இவங்களை எல்லாருமே அன்பாக ஒயிட் குவீன் என்று சொல்லுவாங்க. வயதாகியும் சுறுசுறுப்போடு தேவனுக்காக ஊழியம் செய்து சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க. ஆப்பிரிக்கா மக்கள் இவங்களை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை சேர்ல தூக்கிட்டு போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வச்சாங்க. கிராம கிராமமா போய் சேவையும் ஊழியமும் சுவிசேஷமும் அறிவிச்சாங்க. இவங்களுக்கு மலேரியா அடிக்கடி வந்ததால தலையில முகத்துல கட்டி இருக்குமாம். அதை கூட இவங்க பொருட்படுத்தல.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இவங்களுடைய சர்வீஸை பார்த்து அவங்க இருந்த ஏரியாவுக்கு இவங்களை சீஃப் ஜட்ஜாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய ஃபஸ்ட்டு உமன் ஜட்ஜ் இவங்களை தான் நியமிச்சாங்க. இவங்களுக்கு கிடைச்ச இந்த ஹையர் பொசிஷனை கிறிஸ்துவுக்குள் பயன்படுத்தினாங்க. இவங்க தேவனுக்காக உழைக்கும் போது தேவன் இவங்களை மகிமைப்படுத்தினார். இவங்களுடைய வயது, வியாதி, பலவீனம் எதுவுமே ஊழியத்துல தடை பண்ணவே இல்லை. இவங்களுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆப்பிரிக்கால தான் இருந்தாங்க. படுத்து படுக்கையாக இருக்கும் போதும் எப்பவுமே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்களாம். 1915ஆம் ஆண்டு ஜான்வரி மாதம் 13ஆம் தேதி இவங்க மரிக்கிறாங்க. இவங்க 40 வருஷம் தேவனுக்காக ஊழியம் செஞ்சிருக்காங்க. இவங்க சாகும் பொழுது தலைமாட்டில் ஒரு பைபிள், அது ஃபுல்லாக அண்டர்லைன்ஸ், பழைய ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் புக்ஸு, கொஞ்சம் லெட்டர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சாம். இப்படி எளிமையான ஒரு வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து மரிச்சிருக்காங்க. மேரி ஸ்லெசர் அவர்கள் அநேகர் ஐஸ்வர்யவான் ஆவதற்கு தன்னையே அர்ப்பணிச்சிருக்காங்க. சுவிசேஷத்துக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்திருக்காங்க. இருளாக இருந்த ஆப்பிரிக்கா கண்டத்தை தன்னுடைய அர்ப்பணிப்பில் வெளிச்சமாக மாற்றியிருக்காங்க. இந்த உலகத்தில் அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். நீங்க எப்போ தேவனுக்காக அர்ப்பணிக்க போறீங்க? தேவனுடைய பிரத்யேக அழைப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள தயாரா? Thank you. God bless you.